Welcome to Sethu Chithra kitchen. இந்த palkova நான் பண்ணியிருக்கிற இந்த palkova வந்து ஸ்வீட் கடையில் எப்படி பண்ணுவாங்களோ ஒரு சீக்ரெட்டான ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்த்து தான் அதை பண்ணுவாங்க. அதெல்லாம் வெளியில் சொல்ல மாட்டாங்க. நம்ம வந்து palkova பண்ணும்போது பாலை நல்லா குறுக வச்சு அப்புறமா அது நல்லா திரண்டின உடனே ஆ palkova ரெடி ஆகிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ஸை என்ன சேர்க்குறன்றதே சொல்லவே மாட்டாங்க. நான் இப்போ அது எப்படி நான் சொல்கிறேன். நான் பால் வந்து ரெண்டு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அது வந்து கடாய் வந்து நல்லா அடிகனமான கடாயாக பார்த்து வைங்க. நான்ஸ்டிக் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இரும்பு கடாய் தான் நான் எடுத்துருக்கிறேன். இந்த இரும்பு கடாயில் நம்ம பண்ண பண்ண பால் குறுக குறுக கலர் கூட கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான்ஸ்டிக் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா அந்த அடிகனமான இண்டோலியம் கடாய் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த பாலை வந்து கலந்துக்கிட்டே இருக்கணும். அது நல்லா நுரைச்சி வருது. இந்த டைமில் நான் இந்த இந்த நான் என்ன சேர்த்த இந்த ஸ்பூனில் என்ன இருக்குதுன்றதை வீடியோ கடைசியில் நான் சொல்கிறேன். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான அது. இது சேர்த்தோன்னா அதை பாருங்கள், நல்லா அந்த கிரானுவல்ஸ் எல்லாம் அப்படியே பாலெல்லாம் உடஞ்சி அந்த கிரானுவல்ஸ்லாம் அப்படியே குட்டி குட்டியாக வரும். இது வந்து சர்க்கரை கிடையாது, லெமன் சால்ட்டு கிடையாது, சோடா உப்பும் கிடையாது. அதை நான் வந்து கடைசியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வரணும். ஆனால் இது செய்யணுன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும். அடிப்பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்கணும். இது நல்லா அப்படி குறுகி வரணும். அது சுத்தூரம் இருக்கிற அந்த ஏடெல்லாம் அப்படி படியும். அதெல்லாம் நல்லா தேய்ச்சி இந்த பால் உள்ள விடணும். பாருங்க, நல்லா திக்காக குழம்பு மாதிரி வந்துடுது. சீக்கிரமாக இப்போ வந்து இந்த மாதிரி இந்த ஸ்டேஜ் வந்த உடனே கடகடன்னு நல்லா திக்காயிடும். கொஞ்சம் தள்ளியே நின்றுக்கங்க, ஏன்னா மேலே அது தெறிக்கும். நல்லா கலந்து வருது. இந்த டைமில் வந்து சர்க்கரையை சேர்க்கணும். தேவையான அளவு சர்க்கரையை சேர்க்குறேன். நான் ஒரு கப்பு சர்க்கரையை சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இந்த சீக்ரெட்டை யாருமே சொல்ல மாட்டாங்க. ஸ்வீட் கடையிலையும் சரி யாருமே சொல்ல மாட்டாங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் நெய் விடுறேன். ஏலக்காய் வேணும்னா கூட ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கல, ஏன்னா ஏலக்காவுடைய வாசனை சில பேருக்கு பிடிக்காது.
இது எல்லாம் ஆறினவுடனே இதை பாருங்கள், பால்கோவா ரெடி ஆயிடுது. எவ்வளோ சூப்பராக நல்லா செம்மையாக வந்திருக்கு. நான் என்ன சேர்த்தேன்னா படிகாரம். படிகாரத்தை நல்லா நுணுக்கிட்டு ஒரு கால் ஸ்பூனுக்கு மேலே சேர்க்காதீங்க, அது அந்த கால் ஸ்பூனே போதுமானது. பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யுங்க. Thank.